நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னா, நாட்டுப்புறவியல் பாடப்பகுதியில் அலகு 9இல் இடம்பெற்றிருக்கக்கூடிய நாட்டுப்புறவியல் பாடப்பகுதியில் நிகழ்த்து கலைகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். நாட்டார் கலைகள் பெரும்பாலும் அழகியல் சார்ந்தவை. இந்த நாட்டார் கலைகளை நிகழ்த்து கலைகள் என்றும் கைவினை கலைகள் என்றும் இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இப்பகுதியில் நாட்டார் நிகழ்கலைகளை பற்றி மட்டுமே பேசுகிறோம். நாட்டார் வழக்காட்சியல் புலத்துள் நிகழ்த்துதல் என்பது குறித்து இரு கருத்தாக்கங்கள் காணப்படுகிறது. அது நாட்டார் பாடல், விடுதலை பாடல், கதை சொல்லல் போன்றவையும் நிகழ்த்துகளே என்பது ஒன்று. நிகழ்த்து கலைகளாகிய வில்லுப்பாட்டு, கணியான் கூத்து, தேவராட்டம், பாவை கூத்து, தெருக்கூத்து போன்றவையும் நாட்டார் வழிபாட்டு சடங்குகளும் வாழ்க்கை வட்ட சடங்குகளும் நிகழ்த்துதல்களில் சேர்க்கப்பட்டுள்ளது. அப்போ நிகழ்த்து கலைகள், நிகழ்த்துதல்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவா இருக்கு. அதுல இந்த நிகழ்த்து கலைகள்னு சொல்லக்கூடக்கூடியது எதெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கணியன் கூத்து, தேவராட்டம், இது எல்லாமே அந்த நிகழ்த்து கலைகள்ல வருகிறது. அந்த நாட்டார் வழிபாட்டு சடங்குகள், வாழ்க்கை வட்ட சடங்குகள், இதெல்லாம் வாழ்க்கையில் வரக்கூடிய சடங்குகள், கோவில்களில் நடைபெறக்கூடிய சடங்குகள் எல்லாம் நிகழ்த்துதல்களில் இடம்பெறுகிறது. அடுத்து இதில் இந்த இயல்ல நிகழ்த்துக்கலையினுடைய தன்மைகளை குறித்தும் அதனுடைய வகைகளை குறித்தும் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். முதல்ல வில்லுப்பாட்டு. வில் அப்படிங்கிற இசைக்கருவியை அடித்துக்கொண்டு ஒரு குழுவினர் நிகழ்த்தும் கலை நிகழ்ச்சி தான் இந்த வில்லுப்பாட்டு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இது பெரும்பாலும் அம்மன் கோவிலில் மிகுதியாகவும் சுடலை மாடன் கோவில்களில் குறைந்த அளவிலும் இந்த வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிகள் நிகழ்த்தப்படுகிறது. ஆண்களோடு பெண்களும் இக்கலை நிகழ்ச்சியில் பங்கு பெறுகின்றனர். ஆனால் பெண்கள் தீட்டின் போது வில்லிசைக்க செல்வதில்லை என்று கூறப்பட்டது. பெண்கள் அந்த விளக்கு நாட்கள்ல என்ன செய்யறது, வில்லிசைக்க போறது கிடையாது. அதுக்கப்புறம் பூதபாண்டியில் பெண்கள் பாடிய வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி ஒன்றில் பூஜை செய்த நேரத்தில் மட்டும் பாடிய பெண்ணின் குருவான ஆண் ஒருவர் கலந்து கொண்டதாக தே லூர்து குறிப்பிட்டிருக்கிறார். பூதபாண்டியில பெண்கள் பாடிய வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி ஒன்றில் பூஜை செய்த நேரத்துல மட்டும் பாடிய அந்த பெண்ணினுடைய குருவான ஆண் ஒருவர் கலந்து கொண்டதாக தே லூர்து அவர்களுடைய குறிப்பு இடம்பெற்றிருக்கிறது. கிபி 1910ஆம் ஆண்டுல முதல் பெண் அண்ணாவியாக இருந்துள்ளார் என தெரிகிறது. அதாவது அந்த முதல் பெண் அண்ணாவியார் அப்படின்னா அந்த குழுவை வில்லிசையில முதல்ல பாடக்கூடிய அந்த தலைமை பாடகர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அண்ணாவியாக இருந்துள்ளார் அப்படிங்கிறது தெரிகிறது. இக்கலை வில்லு, வில்லிசை கலை, வில்லடி, வில்லடிச்சான், பாட்டு, வில், வில் பாட்டு என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது.
முக்கியமாக அதிக அளவில் பார்த்தோம் அப்படின்னா கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில், அதுக்கப்புறம் பழைய ராமநாதபுரத்தின் மாவட்டத்தின் தெற்கே உள்ள பகுதிகளிலும், அதாவது சின்ன காமன்பட்டி, சிவகாசி, சாத்தூர், பந்தல்குடி முதலான ஊர்கள்லையும் இந்த வில்லுப்பாட்டு கலை அதிகமாக காணப்படுகிறது. இந்த மாவட்டத்துங்களை மாசி மாதம் தொடங்கி ஆடி மாதம் இந்த மாதங்களில் கோயில்களில் இந்த திருவிழாக்கள் நடைபெறுகிறது. கொடை விழாக்கள் அதிகமாக நடைபெறுகிறது. இது எந்த மாதம் அப்படிங்கிறது குறிப்பாக பார்த்துக்கோங்க. மாசி மாதம் தொடங்கி ஆடி மாதம் வரைக்கும் அதிகமாக திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. அந்த ஓரிரு மாதங்களில் கோவில் கொடை நிகழ்ச்சிகள் நடப்பதுண்டு. கோயில்களில் நடைபெறும் நாட்கள்: அம்மன் கோயிலில் திங்கள், செவ்வாய், புதன்கிழமைகளிலும், மாடன் கோயில்களில் வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகளிலும் நடைபெறும் விழாக்கள். ஒரு நாள் நிகழ்ச்சியாகவோ அல்லது 3 நாள் நிகழ்ச்சியாகவோ வில்லிசை நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. கார்த்திகை மாதத்துல அம்மன் கோயில்களில் செவ்வாய்க்கிழமைகளிலும் மாடன் கோயில்களில் வெள்ளிக்கிழமைகளிலும் ஒரு நாள் நிகழ்ச்சியாக இந்த வில்லிசை நிகழ்கிறது. இந்த நாட்கள் பாருங்க. அம்மன் கோயில் அப்படின்னா திங்கள், செவ்வாய், புதன். மாடன் கோவில் அப்படின்னா வியாழன், வெள்ளி, சனி. அதே இது அவங்களோட இதுல எந்த மாதம் அப்படின்னா பிரத்யேகமாக சொல்லப்பட்டிருக்கு கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல அம்மன் கோயில்ல செவ்வாய்க்கிழமை, மாடன் கோயில்னா வெள்ளிக்கிழமை ஒரு நாள் நிகழ்ச்சியாக இந்த வில்லிசை நிகழ்கிறது. ஏனைய அனைத்து மாதங்களிலும் இறுதி செவ்வாய், கடைசி செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் கடைசி வெள்ளி, இதுல ஒரு நேர நிகழ்ச்சியாக இக்கலை நிகழ்த்தப்படுகிறது. இந்த வில்லுப்பாட்டு பெரும்பாலும் வழிபாட்டு சடங்கு கலையாக காணப்படுகிறது. தற்போது கோயில்கள் அல்லாத பிற இடங்களிலும் பொழுதுபோக்காக நோக்கமாக கொண்டு நடத்தப்படுகிறது. ஆயினும் குமரி, நெல்லை மாவட்ட பகுதிகளில் வழிபாட்டை நோக்கமாக கொண்டுதான் நிகழ்த்தப்படும் போக்கே மிகுதியாக காணப்படுகிறது. இக்கலை கோயில் சார்ந்த கலை என்பதற்கு அ. க. பெருமாள் இந்த மாதிரியான காரணங்கள் சொல்றாரு. என்னெல்லாம் பார்க்கலாம். வில்லிசை கலை அம்மன் கோயில் விழாக்களில் கட்டாயமாகவும் சுடலை மாடன் கோயில்களில் சிறு அளவும் நிகழ்கிறது. அதுக்கப்புறம் கோயிலின் முக்கிய தெய்வத்திற்கு சாமி ஆடுகின்றவர்களுக்கு கருவறை தெய்வத்தின் அருள் வருவதற்குள் வில்லிசை புலவர் சாமி வரத்து பகுதியை கட்டாயம் பாட வேண்டியிருக்கிறது. அது எந்த ஒன்று முக்கியமாக சொல்லப்படுதுன்னு பாருங்க. தெய்வத்தில் சாமி ஆடுகின்றவர்களுக்கு கருவறை தெய்வத்தின் அருள் வர்றதுக்கு முன்னாடி வில்லிசை பாடக்கூடியவங்க சாமி வரத்து அப்படிங்கிற பகுதியை கட்டாயமாக என்ன செய்கிறாங்க, பாடுறாங்க. அதே மாதிரி கோயில் விழாக்களில் நிகழும் வில்லிசையின் பாடுபொருள் வந்து குறிப்பிட்ட கோயிலின் முக்கிய தெய்வம் குறித்த கதையாகவே இருக்கும். அப்புறம் முக்கிய தெய்வத்தினுடைய சாமி ஆடிக்கு அருள் வரச் செய்யும் சாமி வரத்து பாடும் வில்லிசை புலவர் அதை வழிபாட்டு கூறுகளில் ஒன்றாகவே கருதுகிறார். அப்புறம் கோயில் விழாக்களில் வில்லிசை நிகழ்ச்சியை நடத்தும் முன்பு உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், விரதம் இருக்க வேண்டும் என்று மரபு வழி வழக்கு இருக்கிறது. வில்லிசை கோயில் அல்லாத மேடைகளில் பாடப்பட்ட பின்பும் கோயில் விழாக்களில் பாடப்படும் போதும் தனித்தன்மை ஓரளவு தக்க வைத்து விடுகிறது. அடுத்து இந்த காரணங்களால் வில்லுப்பாட்டு கலை வந்து தெய்வ வழிபாட்டோடு தொடர்புடையதாக கொள்ளப்படுகிறது. இது சொன்ன இந்த காரணங்களெல்லாம் சொன்னது யாருன்னா அ. கா. பெருமாள். அடுத்து மேடை அமைப்பு. வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான மேடை கோயில் கருவறையின் நேர் எதிரே பெரும்பாலும் அமைக்கப்படுகிறது. பாருங்க, கோயில் கருவறையினுடைய நேர் எதிரே அமைக்கப்படுகிறது. அங்கு இடமில்லாத நிலை இருப்பின் கருவறையின் பக்கத்தில் மேடை அமைக்கப்படுகிறது. சில கோயில்களில் கருவறையின் எதிரே நிரந்தரமாக ஒரு மேடை என்ன செய்யப்பட்டிருக்கும், அமைக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் வில்லுப்பாட்டு குழுவினர். இந்த குழுவில் குறைந்தது 5 பேர், அதிகபட்சம் 8 பேர் இடம்பெறுவர். ஒரே குழுவில் வெவ்வேறு வயதுடையவர்கள் இடம்பெற்றிருப்பதை காணலாம். ஒரே குழுவில் பள்ளர், தேவர் முதலான வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவர்களும் இடம்பெற்றிருந்ததை பார்க்கலாம். வில்லுப்பாட்டு கலைஞர்கள் ஒப்பனைக்கெனே முக்கியத்துவம் தருவதில்லை. ஆயினும் அண்ணாவிகள் தனித்து தெரியும் வண்ணம் எடுப்பாக உடை அணிகின்றனர். அடுத்து கதைப்பாடல்கள். வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியில் பாடுவதற்கென்றே ஏராளமான கதைப்பாடல்கள் படைக்கப்பட்டுள்ளன. அகால மரணமுற்ற பலரின் கதைகளும் புராண இதிகாச கதைகளும் நெடுங்காலமாக ஓலைச்சுவடுகளில் எழுதப்பட்டுள்ளது. அகால மரணமுற்றவர்கள், அதுக்கப்புறம் புராண இதிகாச கதைகளில் நெடுங்காலமாக எதில் எழுதப்படுதுன்னா ஓலைச்சுவடிகளில். முதலில் பாடலாக மட்டுமே கதைகள் பாடப்பட்டு வந்தன அப்படின்னு தெரியுது. தற்போது பாடலும் வசனமும் எழுதப்பட்டு கதைகளை வில்லுப்பாட்டு கலைஞர்கள் பயன்படுத்துகின்றனர். மூலக்கதையை அப்படியே பயன்படுத்துவதும் பார்வையாளர்களுக்கு ஏற்ப அவ்வப்போது மாற்றங்கள் செய்து பயன்படுத்துறதும் இருக்குது. சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மூலக்கதையை வைத்துக்கொண்டு தாங்களே புதிதாக படைப்பதும் உண்டு. அதுக்கப்புறம் நிகழ்ச்சியின் இடையிடையே பல உபகதைகளும் பாடப்படுகின்றது. இடையிடையே பல உபகதைகள்னா துணையாக அதுக்கு ரிலேட்டடாக வரக்கூடிய அந்த கதைகளை என்ன செய்கிறாங்க, படிக்கிறாங்க. அடுத்து சில கதைகள் வாய்மொழி மரபாக மட்டுமே உள்ளது. இத்தகைய கதை நிகழ்ச்சிகளை நடத்தும் ஊரில் கேட்டு அன்றே அவற்றை பாடலாக பாடும் ஆற்றல் வாய்ந்த. அப்போ ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறாங்கன்னா அந்த ஊர் சம்மந்தப்பட்ட கலைகளை பாடுறதும் வழக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் நாடார் கோயில்களில் அவர்கள் ஓலைச்சுவடிகளில் எழுதி வைத்திருக்கும் கதையைத்தான் பாட வேண்டும். இதில் ஓலைச்சுவடியில் எழுதி வச்சிருக்கக்கூடிய கதையை எங்கே அப்படின்னா நாடார் கோயில்களில். வில்லுப்பாட்டு கதை வந்து 1943ஆம் ஆண்டு முதல் அச்சில் வர தொடங்கியது. வில்லுப்பாட்டு கதை நூல்கள் எந்த ஆண்டு முதல் அச்சுக்கு வர ஆரம்பிச்சதுன்னா 1943. அதுக்கப்புறம் ஆறுமுகம் பெருமாள் நாடார், மு. பெருமாள் நாடார் போன்றோர் வில்லு பாடல்களை மிகுதியாக பதிப்பித்தவர்கள். மிகுதியாக வில்லுப்பாட்டை பதிப்பித்தவர் ஆறுமுக பெருமாள் நாடார், மு. பெருமாள் நாடார், இவங்க 2 பேரும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நா. வானமாமலை, தி. சி. கோமதி நாயகம், தி. நடராசன், ஏ.என். பெருமாள், நா. ராமச்சந்திரன், ஆ. சிவசுப்பிரமணியன், சு. சண்முகசுந்தரம், லாரன்ஸ் போன்ற பலரும் வில்லிசை பாடல்களை புதுப்பித்து இருக்கின்றன. தென் தமிழ்நாட்டில் கிடைக்கின்ற வில்லிசை கதை பாடல்களை புராணத்தன்மை கொண்டு புராணமாக அமைபவை சாஸ்தா வரலாறு. புராண கதைகளை கொண்டு புராணமாக அமைகிறது சாஸ்தா வரலாறு.
அதுக்கப்புறம் வலை வீசிய கதை, ரண்ய சம்ஹாரம், வள்ளியம்மன் கதை. புராணத்தன்மை கொண்டு புராணமாக அமையாதவை எதுலானா முத்தாரம்மன் கதை, காலசாமி கதை, சுடலை மாடன் கதை. வரலாற்று அடிப்படையில் அமைபவை அப்படின்னா இந்த இதுகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வினாக்கள் எல்லாம் இதில் வந்து எது பொருந்தாதது, புராணத்தன்மை கொண்டு புராணமாக அமைபவருக்கு பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஒரு 3 கொடுத்துட்டு இன்னொரு இதுலேருந்து ஒன்று கொடுத்துடலாம். அதனால் அது எந்த வகையில் வருது அப்படிங்கிறத கொஞ்சம் குறிப்பெடுத்து தெளிவாக வைத்து என்ன செஞ்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வரலாற்று அடிப்படையில் அமைபவை அப்படின்னு பார்த்தோன்னா ஐவர் ராசாக்கள் கதை, கண்ணடியான் போர், தம்பிமார் கதை. சமூக தொடர்பாய் அமைபவை வந்து முத்துப்பட்டன் கதை, சின்ன தம்பி கதை, பூலங்கொண்டாள் அம்மன் கதை, சிதம்பர நாடார் கதை என்று நான்காக வகைப்படுத்தி விளக்குகின்றனர். யாரு அப்படின்னா அ க பெருமாள். இவர் நாஞ்சில் நாட்டில் வழங்கப்படும் 89 வில்லிசை பாடல்களின் பெயர்களை தம் நூலில் தந்திருக்கிறார். எத்தனை பாடல்கள்? 89. அடுத்து பார்த்தோன்னா வில்லிசை வேந்தர். வில்லிசை வேந்தர் அப்படின்னு புகழப்படுறது யாருன்னா பிச்சைக்குட்டி அப்படிங்கிறவர். கட்டபொம்மன், வஉசி, பாரதி, காந்தியடிகள் போன்றோரின் வரலாறுகளை இவர் வில்லுப்பாடலாக பாடியிருக்கிறார். வில்லிசை வேந்தர் பிச்சைக்குட்டி. அடுத்து கலைவாணர் NS Krishnan குழுவினர் உருவாக்கிய காந்தி மகான் கதை, கொத்தமங்கலம் சுப்பு எழுதிய காந்தி மகான் கதையும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து தமிழ் வளர்த்த கதை, வள்ளுவர் கதை, கண்ணகி கதை முதலான நூல்கள் கழக வெளியீடாக வெளிவந்துள்ளன. தொடர்ந்து சமகால பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு ஏராளமான வில்லு பாடல்கள் உருவாக்கப்படுகிறது. வில்லு பாடல் பணுவல்களின் பெருக்கமானது அக்கலை தென் தமிழ்நாட்டில் மக்களிடையே பெற்றுள்ள செல்வாக்கினை தெளிவுபடுத்துகிறது. குமரி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் வில்லு பாடல்களில் தெய்வ வழிபாடு கதைகள் மிகுதியாக இடம்பெறுகிறது. இந்த வில்லுப்பாடற் கலையின் எல்லைப்புறமான பழைய ராமநாதபுரம் மாவட்டத்தின் தென்பகுதியில் வழிபாடு சாராத இலக்கிய கதைகள் அதிகம் இடம்பெறுகிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வடக்கு தமிழ்நாட்டில் பாரத ராமாயண கதையை விரும்பி கேட்கப்படுகிறது. வட தமிழ்நாட்டில், தென் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வெவ்வேறு கதைகள் அது தனித்தனியாக வந்து என்ன செய்து தலைப்புகளில் வழங்கப்படுகிறது. கதைப்பாடல்கள் மிக அதிக அளவில் காணப்படும் தென் தமிழ்நாட்டில் எங்கே அதிகம் காணப்படுதுன்னா தென் தமிழ்நாட்டில் அப்பாடல்கள் எல்லாம் அழியாமல் காத்ததில் வில்லுப்பாட்டு கலைக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. இசைக்கருவிகள், வில்லுப்பாட்டில் பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவிகள் செய்முறை குறித்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். அதில் வந்து விரிவான அளவில் தி.சி. கோமதி நாயகம் அவர்கள் விளக்கியிருக்கிறாரு. அதில் இருக்க ஒரு சில குறிப்பை தான் நம்ம பார்க்குறோம். இதுவும் நமக்கு ஒரு வினாதான். வில்லுப்பாட்டு பயன்படுத்தப்படும் இசைக்கருவி அமைப்பு செய்முறை குறித்து விரிவான அளவில் சொன்னவர் விளக்கியவர் யாருன்னா தி.சி. கோமதி நாயகம் அப்படிங்கிறவர். அந்த விளையாட்டு இந்த வில்லுப்பாட்டு கலை நிகழ்ச்சிகள் முதன்மை இடத்தை பெறும் இசைக்கருவி எதுனா வில் தான். வில்லானது பொதுவாக 6 முழ நீளத்தில் அமையும். வில்லோட அமைப்பு கூட நீளம் சொல்லியிருக்காங்க. 6 முழம் நீளமாக இருக்கும். எது வில்லு முக்கியமானது. அதுக்கப்புறம் அடுத்து கூந்தற் பனையின் வைரம் பாய்ந்த அடிமரத்தின் நின்று செதுக்கி எடுத்து அதன் மீது கயிறுகளை இறுக்கமாக சுற்றி அதன் மேல் துணியை சுற்றி ஒப்பனை செய்யப்பட்டிருக்கும். மூங்கிலாலும் வில் செய்யப்படுவதுண்டு. வில்லின் இரு முனைகளையும் வெண்கலம் அல்லது பித்தளை குப்பிகளை பொருத்தி மாட்டு தோல் வடத்தினால் இரு முனைகளையும் இழுத்து கட்டியிருப்பர். எதனால பாருங்க, மாட்டு தோல் வடம். அதுக்கப்புறம் வில்லின் நடுப்பகுதி குடத்தின் கழுத்துடன் சேர்த்து இணைக்கப்பட்டிருக்கும். வில்லின் ஒரு புறம் வெண்கல மணிகள் 5ம் மறுபுறம் 6ம் கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும். வெண்கல மணிகள் கூட எண்ணிக்கை குறிப்பிடப்பட்டிருக்கு. வெண்கல மணிகள் ஒரு புறம் 5, மற்றொரு புறம் 6. இந்த மணிகளின் எண்ணிக்கை மாறுபடுவதும் உண்டு. இந்த உறுதியாக இதுதான் சொல்ல முடியாது, இது மாறுபாட்டுக்குட்பட்டது. ஆயினும் ஒற்றைப்படையில் அது அமைந்திருக்கும். அண்ணாவியே கருதப்படும் புலவராக இருப்பார். கதைபாடும் புலவராக இருப்பவர் யாருன்னா அண்ணாவின்னு சொல்லக்கூடியவர். அவருடைய இரு கைகளிலும் 1.5 ஜான் நீளமுள்ள கோல்கள் இருக்கும். அண்ணாவியோட கையில் என்னது இருக்கும்னா ரெண்டு கையிலையுமே 1.5 ஜான் அளவு கொடுத்துருக்காங்க. 1.5 ஜான் அளவு கோல்கள் இருக்கும். அவற்றின் கைப்பிடியை அடுத்து உள்ளீடு பெற்ற கிண்கிணிகளும் இருக்கும். அடுத்து இந்த கோல்கள் வீசுகோள்கள். அந்த அண்ணாவி கையில் இருக்கக்கூடிய 1.5 ஜான் அந்த கோலுக்கு பேர் என்னன்னா வீசுகோல் அப்படிங்கிறது பேர். இதனை கொண்டு வில் நான் மீது தட்டும்போது இனிய ஒலி எழும்பும். இந்த வீசுகோள்கள் சில புலவர்களால் அழகுற இயக்கப்படும். சில குழுக்களில் புலவர் பாடும் பாடல் பாட வேறு ஒருவர் வீசுகோள்களை கையாள்வதும் உண்டு. தற்போது வில்லை சிறு சிறு பகுதிகளாக செய்து நிகழ்ச்சிகளுக்கு செல்லும் போது இணைத்து நாணேற்றி கொள்வர் என்று ஏ.என். பெருமாள். வில்லு வந்து மொத்தமாக கொண்டு போகிறது கஷ்டங்கிறதுனால சிறு சிறு பகுதியாக செய்து அதை வந்து நாணேற்றி செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னு ஆக்க பெருமாள் ஏ.என். பெருமாள் அவர்கள் சொல்கிறார். அடுத்து வெளியூர்களுக்கு வில்லை எடுத்து செல்வதற்கு வசதியாக இந்த ஏற்பாடு.
எப்படின்னா தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து என்ன செய்யறது, ஒன்று சேர்க்கிற மாதிரியானது. அடுத்து வில்லுப்பாட்டில் அடுத்த இசைக்கருவின்னு பார்த்தோன்னா உடுக்கு. வெண்கல அல்லது பித்தளை வார்ப்பில் மாட்டு ஜவ்வினால் இரு தட்டுகளை பொருத்தி உருவாக்கப்படும் சிற்றடுக்கு தான் இந்த வில்லிசையில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்த சிறப்பிடம் பெறும் இது எதுனா குடம். கழுத்து பகுதி மிகவும் உறுதியாகவும் வாய் விளிம்பு வளைவு இன்றியும் உருவாக்கப்படும். குடம் வந்து வில்லிசையில முக்கியத்துவம் பெறுகிறது. வைக்கோல் பிரிமனையின் மீது இக்குடம் வைக்கப்பட்டிருக்கும். இந்த குடத்தினை தட்டி இசைப்பதற்கு பத்தி, இதெல்லாம் பத்தி, சொட்டிக்கட்டை ஆகியவை பயன்படுத்தப்படுகிறது. இந்த குடத்தை தட்டி இசைக்க பயன்படக்கூடிய பொருள் எதுலாம்னா பத்தி, சொட்டிக்கட்டை பயன்படுத்தப்படுகிறது. சிறு பந்தடி மட்டை போன்று தோளால் உருவாக்கப்படும் பத்தியால் குடத்தின் வாய்ப்புறத்தில் தட்டுவர். குடத்தின் வாய்ப்புறத்தை காட்டிலும் சிறிது அகன்ற வட்ட வடிவுடனும் கைப்பிடியுடனும் கூடிய அமைப்புடையது பத்தி. இதனை வலக்கையில் பிடித்து வாய்ப்புறத்தில் தட்டும்போது அதே நேரத்தில் இடக்கை விரல் இடுக்கில் வைத்துள்ள சிறு மரத்துண்டாலான சொட்டி கட்டையால் குடத்தினது கழுத்தின் கீழ்ப்பகுதியில் தட்டுவர். ஒரே டைம்ல ரெண்டு இதுவும் பார்க்குறாங்க. வலக்கையில பிடிச்சிருக்கக்கூடிய இந்த பத்தி, அதுக்கப்புறம் இடது கை விரல் இடுக்கில் இருக்கக்கூடிய இந்த மரத்துண்டாலான சொட்டி கட்டையால் குடத்தினுடைய கழுத்தின் கீழ்ப்பகுதியில் அடிப்பாங்க. அந்த பத்தியை வச்சு அதனுடைய மேல் பகுதியில் அடிப்பாங்க. இரும்பு அல்லது பித்தளையால் ஆக்கப்பட்ட தாளம், இது சாளர் எனப்படுகிறது. அடுத்து பார்த்தோம்னா கருங்காலி மரத்துண்டுகளால் நீண்ட சதுர வடிவில் கையடக்கமாக அமைக்கப்பட்டிருக்கும். இந்த கட்டை அல்லது தாளக்கட்டை அல்லது கட்டை தாளம் ஆகியன வில்லுப்பாட்டில் பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் இவையே அன்றி இந்த காலகட்டத்தில் பார்வையாளர்களை கவர்வதற்காக ஹார்மோனியம், ஆல்ரவுண்டு மிருதங்கம், தபேலா, கிளாரினெட் முதலான வேறு இசைக்கருவிகளும் இசைக்கப்படுகிறது. நிகழ்ச்சி தொகுப்பு. நிகழ்ச்சி தொடங்குகையில் இறைவனை வேண்டி காப்பு விருத்தம் பாடப்படுகிறது. தொடர்ந்து பாடப்போகும் கதையை பற்றி கூறுவதும் இந்த பாடல் பாடப்படும். சில நேரங்களில் பார்த்தோன்னா உரையாக கூறப்படுவது வந்து தொடர்ந்து தங்களுக்கு வில்லிசையை பயிற்றுவித்த ஆசானை வணங்கியபடி அவையடக்கம் பாடப்படும். அதன் பிறகு நாட்டு வளமும் கதையும் பாடப்படும். சாஸ்தா கதை முதலில் பாடப்படும். இது வல்லரக்கன் கதை என்று கூறப்படும். சாஸ்தா கதை வில்லுப்பாட்டு இசைக்கும் போது முதல் முதல்ல பாடுறது எதுனா சாஸ்தா கதை. அந்த சாஸ்தா கதைக்கு வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா வல்லரக்கன் கதை அப்படின்னு. இக்கதை பாடி முடித்த பிறகு அந்தந்த கோயில் கதைகள் பாடப்படும். இறுதியில் வழிபாடுடன் நிகழ்ச்சி முடியும். வில்லுப்பாட்டோட தோற்றம். போரில் பயன்படுத்தப்பட்ட வில்லில் நாணேற்றி வெற்றி களிப்பில் தட்டிய ஓசையின் சிறப்பு கருதி அதிலிருந்து வில்லுப்பாட்டு தோன்றியது அப்படின்னு பலராலும் சொல்லப்படுகிறது. இதற்கான காலம் வந்து தெரியல. தி.சி. கோமதி நாயகம் அவர்கள் வில்லுப்பாட்டு கலை 14ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்டது அப்படின்னு அனுமானிக்கிறார். அடுத்து அ. கா. பெருமாள் அவர்கள் வில்லிசை கலை கிபி 15ஆம் நூற்றாண்டில் தோன்றியிருக்கலாம் அப்படின்னு அவரோட கருத்தை சொல்றார். மு. சண்முகம் பிள்ளை, சோமலே ஆகியோர் இதே கருத்தை தான் சொல்றாங்க. எப்போனா இந்த 15ஆம் நூற்றாண்டுல தோன்றியிருக்கலாம்ட்டு. அடுத்து பார்த்தோன்னா இக்கலை சுமார் 100 150 ஆண்டுகளுக்கு முன்பு பிள்ளைமார்களால் நிகழ்த்தி வரப்பட்டது என்றும் தற்போது பல சாதியினரிடமும் பரவியுள்ளது என்றும் முத்து சண்முகம் கூறுகிறார். அதாவது முதல்ல பிள்ளைமார்கிட்ட மட்டும்தான் இந்த வில்லு பாடக்கூடிய பழக்கம் இருந்திருக்கிறது. அதற்கு பின்பாக தற்போது பார்த்தோன்னா இந்த பல சாதியினரிடமும் இந்த பழக்கம் பரவி இருக்கு அப்படின்னு சொல்றது யாருன்னா முத்து சண்முகம். இந்த கருத்து கருத்தரங்கத்தில் கூறப்பட்டது போது இதனை மறுத்து கருத்துக்கள் கூறப்பட்டது. இன்றைய நிலையில் பார்த்தோன்னா பிள்ளைமார், நாடார், ஆசாரி, செட்டியார் ஆகியோர்களே அண்ணாவிகளாக இருக்கின்றனர் என்றும் அவர்களுள் முதல் 2 சாதியினர் அதிகம் என்றும் முத்து சண்முகம் கூறுகிறார். யாருன்னா பிள்ளைமாரும் நாடாரும் அதிகமான அண்ணாவிகளாக இருக்கிறார். ஆனால் வேறு எந்த ஜாதியை சேர்ந்தவர்களும் அண்ணாவியாக உள்ளனர் என்பதை கள பணியில் அறிய முடிந்தது. சான்றாக தெய்வக்கனி என்னும் பெண் அண்ணாவி பள்ளர் ஜாதியை சார்ந்தவர் என்று சுட்டிக்காட்டலாம். தெய்வக்கனி பெண் அண்ணாவி பள்ளர் இனம். அதுக்கப்புறம் வில்லிசையில் பக்கவாத்தியங்கள் வசிக்கும் கலைஞர் பல்வேறு ஜாதிகளை சார்ந்தவர்கள். வில்லிசை கலை திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து நாஞ்சில் நாட்டுக்கு வந்த கலை. திருநெல்வேலியிலிருந்து நாஞ்சிலுக்கு போன கலை கலை என்ற ஸ்டுவார்ட் பிளாக்பார்ன் அப்படிங்கிற ஒரு கருத்தினை கா பெருமாள் வந்து என்ன செய்றாரு, மறுக்கிறார். ஸ்டுவார்ட் பிளாக்பார்ன் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வில்லிசை கலை வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து நாஞ்சில் நாட்டுக்கு வந்த கலை அப்படின்னு சொல்றாரு. அதை வந்து கா பெருமாள் வந்து என்ன செய்றாரு, மறுக்கிறார். தமிழகத்துல வில்லுப்பாட்டு குமரி, நெல்லை மாவட்டங்களுக்கு உரியதாக காணப்பட்டாலும் இன்று தமிழகம் முழுவதுமே ஓரளவு அறியப்பட்ட ஒரு கலையாக இருக்கு. குமரி மாவட்டத்தில் பிறந்து திரையுலகில் புகழ்பெற்ற கலைவாணர் NS Krishnan திரைப்படத்தில் இக்கலையை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதன் பிறகு தமிழ்நாட்டில் பல பகுதிகள்லையும் இந்த காந்தி மகான் கதை வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க. தொடர்ந்து SS Rajendran போன்ற நடிகர்களும் திராவிட கட்சிகளும் அகில இந்திய வானொலி நிலையமும் கல்வி நிறுவனங்களும் அரசின் பல்வேறு துறைகளும் நல்கிய ஆதரவு காரணமாக இக்கலை தமிழகத்தின் பல பகுதிகளில் அறிமுகமானது. குடும்ப கட்டுப்பாடு போன்ற பல்வேறு நலத்திட்ட பணிகளை மக்களிடையே எடுத்து செல்வதற்கு இந்த கலை பெரிதும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்து பார்த்தோன்னா தொலைக்காட்சி வானொலி நிகழ்ச்சிகள் வழங்குவதில் சுப்பு ஆறுமுகம் புகழ்பெற்ற வில்லு பாடகராக கருதப்படுகிறார். தொலைக்காட்சி வானொலியில நிகழ்ச்சிகள் வழங்குறதுல யார் அப்படின்னா சுப்பு ஆறுமுகம் அப்படிங்கிறவர். இவரை பற்றிய குறை ஒரு புறம் இருந்தாலும் மக்களை மகிழ்விக்கத்தக்கதாக கலைஞராக இவர் என்ன செய்றார், இருக்கிறார். இப்போ இதோட வந்து நமக்கு வில்லுப்பாட்டு முடிகிறது. அடுத்தது கணியான் கூத்து. இதை நம்ம தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில் பார்க்கலாம். குறிப்புகள் எடுத்து வைத்து கொண்டு படியுங்கள், நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். வெற்றி நமதே. நன்றி.